என்ன சரி உள்ள சரியா?
வந்திருந்தோம். கடந்த 1ஆம் தேதி நெல்லையில் நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசியதற்காக மள்ளர் மீட்பு களத்தினுடைய நிறுவனர் செந்தில் மள்ளர் அவர்கள் மீது 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதியப்பட்டு அவர் வழக்கை சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்காக முன்பிணையம் கேட்டு ஏற்கனவே தாக்கல் செய்திருந்தார். அந்த வகையில் அது தாக்கல் செய்த அந்த முன்பிணைய மனு நிராகரிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் முன்பிணையம் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார்கள் செந்தில் மள்ளர் அவர்களுடைய வழக்கறிஞர்கள். இன்று அதனுடைய அந்த மனுனுடைய விசாரணை இன்று வந்தது. அந்த விசாரணையின் போது வழக்கறிஞர்கள் செந்தில் மள்ளர் தரப்பிலிருந்து 10க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வந்திருந்தார்கள். எதிர்த்தரப்பில் வழக்கறிஞர்கள் சிலர் வந்திருந்தார்கள். நீதிமன்றத்தில் நீதிபதிகள் முன்பு வழக்கறிஞர்கள் ஆஜராகி செந்தில் மள்ளர் தரப்பு நியாயத்தை அவருக்கு முன்பிணையம் வழங்க வேண்டும் என்றும், இதற்கு முன்பு இது போன்ற வழக்குகளில் முன் உதாரணத்தை காரணம் காட்டி வழக்கறிஞர்கள் பேசினார்கள். இந்த வழக்கானது 3 ஆண்டுகளுக்கு செந்தில் மள்ளர் அவர்களுக்கு போடப்பட்ட வழக்கானது 3 ஆண்டுகளுக்கு குறைவான தண்டனைக்குரிய வழக்கு என்பதால் முன்பிணையம் தர வேண்டும் என்கின்ற அடிப்படையிலும் வழக்கறிஞர்கள் தன்னுடைய வாதத்தை வைத்தார்கள். இந்த நிலையில் இந்த வழக்கானது முன்பிணைய வழக்கானது திங்கட்கிழமைக்கு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது மறு விசாரணைக்கு. அரசு தரப்பு வழக்கறிஞர் இந்த வாய்தா வந்து வாங்கியிருப்பதாக வழக்கறிஞர்கள் சொன்னார்கள்.
ஆகவே இந்த செந்தில் மள்ளர் அவர்களுக்கு முன்பிணை தொடர்பான இன்றைக்கு வந்த வழக்கானது திங்கட்கிழமைக்கு விசாரணை மாற்றப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இந்த வழக்கை பொறுத்தவரை முன்பிணையம் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக கிட்டத்தட்ட 16 பக்கங்களுக்கான அந்த செந்தில் மள்ளர் தரப்பு விளக்கத்தை நீதிமன்றத்தில் அளித்திருக்கிறார்கள். வழக்கறிஞர்கள் 10க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இந்த வழக்கில் ஆஜராகி தனது செந்தில் மள்ளர் அவர்களுடைய தரப்பு நியாயத்தை திறம்பட பேசினார்கள். இதற்கு முன்பும் இந்த வழக்கு சார்ந்து பேசப்பட்ட நிலையில் இந்த வழக்குக்கு வந்து செந்தில் மல்லருக்கு வந்து அரசியல் அழுத்தம் இருப்பதனால் வந்து இந்த முன்பிணை கொடுக்க மாட்டோம் என்று நீதிமன்றம் தரப்பில் இதற்கு முன்பு தாக்கல் செய்த அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று வந்து அது போன்ற எந்த இது வந்து நீதிபதிகள் சார்பில் தெரிவிக்கல. திங்கட்கிழமைக்கு மனு விசாரணை மீண்டும் வரவிருக்கிறது. நாம் இங்கு விசாரித்த போது திங்கட்கிழமை இங்கே நீதிமன்றம் பாய்காட் இருப்பதாக சொல்லுகிறார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் செவ்வாய் புதன் கிழமைகளில் செந்தில் மல்லருக்கு முன்பிணையம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பது நமக்கு கிடைத்த தகவல். நானும் இந்த திருநெல்வேலி கோர்ட்டுக்கு வந்திருந்து வழக்கறிஞர்களோடு பேசி அந்த வழக்கு சம்பந்தமாக பல தகவல்களை கேட்டறிந்தேன். நிச்சயமாக செந்தில் மள்ளர் அவர்களுக்கு முன்பிணை கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மீண்டும் ஒரு நேரலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம் தினேஷ் மேடம். வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன். நலமா இருக்கீங்களா?
இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணனோட வழக்கு வந்து இன்னைக்கு வர்றதா வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்.
அதோட தன்மை என்ன? எந்த அளவுக்கு இருக்கு?
ம். அதாவது கடந்த 1ஆம் தேதி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதி தலைவரை பேசிட்டார்னு சொல்லி அவதூறு பரப்பிட்டாங்க அப்படின்னுலாம் சொல்லி செந்தில் மள்ளர் மீதும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த மள்ளர் பேரத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்கள் மீதும் வழக்கு போடப்பட்டது.
ம். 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 ம்.
அதில் வந்து தமிழ்மாறன் கைது செய்யப்பட்டு இப்போ பிணையில் வந்துட்டார்.
ம்.
இப்போ இதற்கிடையில் வந்து செந்தில் மள்ளர் வந்து சட்ட ரீதியாக சந்திப்பதற்காக முன்பிணையை கேட்டு வந்து தாக்கல் செஞ்சிருந்தாங்க.
ம். ம்.
அது வந்து 13ஆம் தேதி வந்து 12/13 வந்து வந்த இது வந்து நிராகரிக்கப்பட்டுச்சு.
ம். ம்.
அவருடைய முன்பிணை என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டுச்சுன்னா, அப்போ வந்து ஒரு தமிழ்மாறன் கைது செய்யப்பட்டு உள்ள இருந்தாரு.
ம்.
அவருடைய ஜாமீன் மனு நிராகரிக்கப்பட்டுச்சு.
ம்.
அப்ப அதை காரணம் காட்டி வந்து அந்த செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிராகரிச்சாங்க.
ம். ம்.
இப்பொழுது அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட கைது செய்யப்பட்ட தமிழ்மாறன் அவர்கள் வந்து பிணையில் வந்துட்டாங்க.
ம்.
முறையாக நீதிமன்றத்தில் வந்து இன்னைக்கு கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இந்த வகையில் வந்து இன்றைக்கு காலையில வந்து செந்தில் மல்லருடைய முன்பிணை தொடர்பான விசாரணை வந்து வந்தது.
ம். ம். எத்தனை வழக்கறிஞர்ண்ணே ஆஜரானாங்க?
அந்த கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வந்து இந்த வழக்கில்
ம்.
கலந்துக்கிட்டாங்க.
ம்.
செந்தில் மள்ளர் தரப்புல இருந்து
ம். சரிங்க.
கலந்துக்கிட்டு இவங்க வந்து ஒரு மனுவாகவே இந்த சம்பந்தப்பட்ட அவர் என்ன பேசியிருந்தாரு, எந்த அடிப்படையில் பேசியிருந்தாரு, அதுக்கான பின்னணி என்ன என்பது குறித்து ஒரு 16 பக்கங்கள் கொண்ட ஒரு மனு வந்து நீதிமன்றத்தில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
பண்ணிட்டு அதை வந்து அது சம்மந்தமாக வந்து பேசினாங்க. அங்கே நீதிமன்றத்தில் பேசும்போது நீதிபதி முன்னாடி
ம். ம்.
அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எங்களுக்கு வந்து வாய்தா வேணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து இன்னொரு நாள் கேட்டிருக்காங்க.
ம்.
அந்த அடிப்படையில் வந்து திங்கட்கிழமை வந்து
எதுக்கு இது இந்த இந்த வழக்கு வந்து குறுக்கீட்டு லிட்டு.
ஆமாம் எங்களுக்கு கால அவகாசம் வேணும் அப்படின்ற மாதிரி அரசு தரப்பு வழக்கறிஞர் பண்ணி கொடுப்பதற்கு.
ம். ம். பிணை குடுக்குறதுக்கா? பிணை குடுக்குறதுக்கு அரசு வழக்கறிஞரே முன் வராங்க, அப்படிதானே?
ஆமாம், அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து எங்களுக்கு இன்னும் கால அவகாசம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆமாம்,
சரிங்க.
அதன் அடிப்படையில் வந்து திங்கட்கிழமை வந்து தள்ளி வச்சிருக்காங்க.
ம்.
திங்கட்கிழமை விசாரணையில் வந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே இது வழக்கு சார்ந்து வந்து கைதான தமிழ்மாறன் அவர்கள் வந்து பிணையில வந்துட்டாங்க.
ம்.
இப்போ இந்த வழக்குமே பொறுத்தவரை செந்தில் மள்ளர் அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குமே தவிர 3 ஆண்டுகள் சிறை தண்டனை உள்ளப்பட்ட வழக்கு தான் அது.
ம். ம். இல்ல, எத்தனை பிரிவுல போட்டிருக்காங்க?
அப்போ ரெண்டு பிரிவுகள், ரெண்டு பிரிவுகள்,
என்னென்ன பிரிவை காமிச்சு போட்டிருக்காங்க? ம்.
அதாவது 2 பிரிவுகளுமே அது அந்த 3 ஆண்டுகளுக்குள்ள வரக்கூடிய சிறை தண்டனைக்குள்ள வழக்குகள் தான்.
ஆ. ஆ.
அப்போ இந்த 3 ஆண்டுகளுக்குள்ள வரக்கூடிய அந்த வழக்கினுடைய தன்மை வந்து முன்பிணையம் விடக்கூடிய வகையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுப்ரீம் கோர்ட்டு வழக்கை வந்து முன்னுதாரணமாக காட்டி தான் இந்த வழக்கில் வந்து பிணையை வந்து கேட்டுக்கிறாங்க, முன்பிணையை.
ஆ. ம். ம்.
அப்போ இது வந்து பெரிய அளவில் வந்து இந்த வழக்குடைய தன்மை இல்லை, ஒரு சாதாரண வழக்கு தான்,
ம். ம். ம்.
இதில் வந்து கைது கூட செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி கூட வந்து சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இருப்பதாக வந்து வழக்கறிஞர் வந்து சொன்னாங்க.
ம். கருத்து சுதந்திரம்ன்ற அடி.
ஆமா ஆமா, கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் ஏற்கனவே இந்த இதுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமா
ம். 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 ம்.
யாரெல்லாம்
பிரபல யூடியூபர் மாரிதாஸ் அவருடைய வழக்கை வந்து முன்னுதாரணம் சொல்லிருக்காங்க. மாரிதாஸ் வந்து இந்த கொரோனா காலகட்டங்கள்ல அவர் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட மத பிரிவினர் தான் இந்த கொரோனாவை வந்து நம்ம இந்தியாவில் பரப்புறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேசியதுக்கு அதே நெல்லை கோர்ட்ல வந்து இந்த வழக்கு சார்ந்து முன்பிணை வாங்கி வச்சிருந்தும் கூட அவர் வந்து கைது செய்தாங்க. அதை வந்து அவருடைய வழக்கும் வந்து இதே போல் நடந்து நீதிமன்றம் வந்து அவரை விடுதலை செஞ்சிருச்சு.
இல்ல முன்பிணை வாங்கிட்டாங்க அப்படின்னா எப்படி கைது செய்யப்பட்டது?
முன்பிணை வாங்கிட்டாங்கன்னா கோர்ட்டுக்கு நிறுத்தணும்ல, கோர்ட்டுக்கு வந்து சூரிட்டி நிறுத்தணும்ல. வாங்கி வாங்கி வச்சிருந்தது பிரச்சனை இல்லை. இப்ப அது வந்து ஆமா, முன்பிணை வாங்கி கோர்ட்ல வந்து சப்மிட் பண்ணணும், நம்ம வந்து பண்ணணும், ஆமா, இது முன்னுதாரணமா சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா புரியுது. கைது பண்ணிட்டாங்க.
அதனால இந்த வழக்கை பொறுத்தவரை இது ஒரு சாதாரண வழக்கு தான். இது அவரு புத்தகத்தின் அடிப்படையிலையும் பல்வேறு வரலாற்றினுடைய அடிப்படையிலையும் அவர் வரலாற்று ஆசிரியராக இருக்கிறதுனால அவர் அந்த அடிப்படையில தான் அவர் பேசுறாரு.
இது ஒரு நூலா கூட வந்து வெளியிடுறதா வந்து சொல்லியிருந்தாங்க.
ஆமா, பேசுவதற்கான பின்னணி வந்து நம்ம வந்து ரெண்டு விதமாக இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. ஒண்ணு, இது வந்து அந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது வந்து தென் தமிழகத்தில் நடக்கக்கூடிய சாதிய படுகொலைகளை கண்டித்து என்ற போதும் ஒரு குறிப்பிட்ட மீடியா வந்து செந்தில் மலரை சாதி வெறியன் என்று சொல்லி அவர்கள் வந்து தரப்பு இவர் வந்து பேசக்கூடிய அந்த தரப்பை வந்து தரப்பினர் வந்து சொல்லியிருந்தாங்க, வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அப்ப அதெல்லாம் வந்து செந்தில் மலர் பார்த்துட்டு நாங்க வந்து சமத்துவத்துக்காக இருக்கிறோம் அல்லது வந்து தமிழர் தேசியத்தை வந்து தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடியவர்களா இருக்கிறோம், ஆனா என்ன செய்து சாதி வெறியன்னா வந்து சித்தரிக்கிறாங்களே அப்படிங்கிற வகையில தான் வந்து அவர் என்ன பண்றாருன்னா சம்பத்தம், அதாவது ஒரு சாதியை குறிப்பிட்டு பேசாம ஒரு சம்பந்தப்பட்ட நபரை குறிப்பிட்டு பேசுறாரு. இந்த மீடியா தான், இவன் தான், வாடா மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி வந்து அவர் பேசுறாரு. அப்ப இந்த இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும்போது இது வந்து ஒரு சாதிக்கு எதிராக பேசிட்டாரு செந்தில் மள்ளர் அப்படின்னு வந்து இவங்களா கட்டமைச்சு திசை திருப்பி இன்னைக்கு இப்போ போராட்டம் செய்யக்கூடிய அளவுக்கு வந்து இது கொண்டு வந்துட்டு இருக்கு. அதுல வந்து எந்த முகாந்திரமும் இல்லை, அவர் செய்யறதுல வந்து எந்த விதமான அர்த்தமும் இல்லை. இது ஒரு சாதாரண ஒரு ஒரு விஷயம்.
சரி, இன்னொரு ஒரு தகவலுக்காண்டி இப்ப நான் செந்தில் மள்ளர் வீட்டில் வந்து இப்ப நள்ளிரவில் வந்து காவல்துறையோட அச்சுறுத்தல் அதிகமாக இருந்துச்சுன்னு ஒரு சில காணொலிகள் வந்து வாட்ஸ்அப் தளங்கள்ல வைரலாக பரவிட்டு இருக்குது. காவல்துறை வந்து ரொம்ப அடக்குமுறை பண்றாங்க, டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு காணொலி உண்மையாச்சு. அதோட உண்மைத்தன்மையா அந்த காணொலி?
ஆமா, உண்மைதான். நானும் விசாரிச்சேன். அந்த வகையில வந்து காவல்துறை வந்து கழுகுமலை காவல்துறை அங்க போய் செந்தில் மள்ளர் மனைவியிடம் வீட்டுக்குள்ள போய் நாங்க சர்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டு தொந்தரவு செய்ததாக நமக்கு எனக்கு தகவல் வந்தது. இதற்கு முன்பு கூட செந்தில் மல்லரை வந்து தேடுறேன்ற பேர்ல அங்க வீட்டில் இருந்த செல்போன் முத கொண்டு எடுத்துட்டு போயிட்டாங்க தனிப்படை பிரிவினர்கள்.
ம். ம்.
அப்போ அவங்க வந்து யாருக்கிட்டையும் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு தான் செந்தில் மல்லருடைய குடும்பம் இன்றைய வரைக்கும் இருக்குது.
ம்.
எங்க யார்கிட்டையும் வந்து அந்த செல்போன் இல்லை, சிம் இல்லை, யார்கிட்டையும் பேச முடியல.
ம். ம். ம்.
அதோடு அவர்கள் வைத்திருந்த அக்கௌண்ட்டையும் முடக்கி இருக்கிறாங்க.
ம்.
இது ஏதோ அதாவது தேச விரோத குற்றம் மாதிரி வந்து இவங்க நடத்திக்கிட்டு ஒரு சாதாரண வழக்க
ஆ. ஆ. யாரு அண்ணன் செந்தில் மல்லரோட அக்கவுண்டா இல்ல அண்ணியோட?
செந்தில் மல்லருடைய அக்கௌண்ட்டும் செந்தில் மல்லர் மனைவியினுடைய அக்கௌண்ட்டையும் முடக்கி இருக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கு போய் இவங்க ஆமா வங்கியில போய் கேட்டதுக்கு நாங்க வந்து ஒரு வார காலத்துல செஞ்சு தரோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
தற்காலிகத்துக்கு. ம்.
எங்களுக்கு மேல இருந்து உத்தரவு, காவல்துறை சொல்றாங்க என்றெல்லாம் வந்து அந்த வங்கி துறை வங்கி
ம். ஆ. வங்கியில பணம் போட முடியாத அளவுக்கும், எடுக்க முடியாத அளவுக்கும் தடை.
போட முடியாது, எடுக்க முடியாது.
ஆ.
இப்ப
ஏடிஎம் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது அப்படித்தானே?
அப்ப எந்த அளவுக்கு வந்து அதாவது எந்த முகாந்திரமும் இல்லாம இந்த வழக்கினுடைய தன்மையும் இவங்களுக்கு தெரியாம பொருளாதார முடக்கத்தை வந்து ஏற்படுத்துறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு ஒரு காட்டுமிராண்டித்தனமான, இன்னும் சொல்ல போனா இது வந்து ஒரு மிகப்பெரிய அடக்குமுறை, ஒரு சாதிய அடக்குமுறை தான் இது.
ம். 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 ம்.
ஒரு சாதாரண 2 பிரிவின் கீழ் போட்ட வழக்கு.
ம்.
அந்த வழக்குக்கு வந்து ஒரு அக்கௌண்ட்டை வந்து முடக்கிறாங்க, இருக்கிற செல்போனை வந்து பறிச்சுட்டு போறாங்க, வீட்டில் வந்து வீட்லேயும் தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த அரசு காவல்துறை வந்து எந்த அளவுக்கு ஒரு சாதி ரீதியாக காட்டுமிராண்டித்தனமான நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
ம். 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 ம்.
இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க செந்தில் மல்லர் வீட்டில் பொறுத்தவரை வந்து நான் சமீபத்தில் போயிருந்தேன், 2 நாளைக்கு முன்னாடி போயிருந்தாங்க.
ம். ம்.
அவங்க யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத அளவுக்கு தான் இருக்கிறாங்க. தன்னுடைய கணவனை காணும்னு சொல்லி அவங்களே பரிதவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒரு மாசமா காணும், எந்த தொடர்பும் இல்லை, என்னுடைய செல்போனையும் வந்து பறிச்சுட்டு போயிட்டாங்க.
ம். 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 இடையில வேற ஒரு தவறான நியூஸ் வேற பரப்பி விட்டாங்க.
அதை வந்து இப்போ கேட்ட உடனே அவங்களுக்கு இன்னும் அதிகமாக அவங்களுக்கு வந்து மன உளைச்சல்.
ம்.
எந்த அளவுக்கு மன உளைச்சலை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து கொடுத்து வச்சிருக்கிறாங்க இந்த காவல்துறை.
ம். ம்.
அப்ப இந்த அளவுக்கு வந்து அவங்களே வந்து தன்னுடைய கணவனை காணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மீண்டும் மீண்டும் அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துற வகையில வந்து இவங்க நடந்துக்கிறது என்பது அது கண்டிக்கத்தக்கது.
ம். ம்.
கண்டிப்பாக அது காவல்துறை இது போன்ற நடவடிக்கைகளை வந்து நிறுத்திக்கொள்ளணும் அப்படிங்கிறத அது வாயிலா கேட்டுக்கிறேன்.
சரி. சரிங்க. தகவலுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி தினேஷ்குமார்.
ஆ ஆ வேற ஏதாவது தகவல்னா கண்டிப்பா நம்ம தொடர்பு கொள்றோம்.
கண்டிப்பா.